ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்க பேரு?
எபென்.
எபின். எபின், குவைத்துல வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
8 இயர்ஸ்.
8 இயர்ஸாக இருக்கீங்க. ஸோ குவைத்து ஸ்கூல்ல படிக்கிறீங்க, 8th standard படிக்கிறீங்க. ஸோ குவைத்து ஸ்கூல்ல உங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்குறாங்களா?
இல்லை.
இல்லை. பட் தமிழ் படிக்கணும்னு ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஆமாம்.
யா, ஆஃப்கோர்ஸ். ஊர்ல நீங்க தமிழ்நாட்டில் எந்த இடம்?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. கன்னியாகுமரியிலேருந்து தமிழ் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க குவைத்தில் இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் குவைத்தில் வந்து தமிழ் படிக்கணும்னு ஆசைப்பட்டு எங்கே வந்து ஜாயின் பண்ணீங்க? நந்தவனம்ன்ற தமிழ் அமைப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ 8th standard படிக்கிற நீங்கள் இப்போதான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஆலாம் நம்ம தமிழ்நாட்டு இது வந்து நம்ம ஊரில் 8th syllabus வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும். பட் நீங்கள் இப்போவாவது ஒரு ஆர்வம் எடுத்து படிக்கணும்னு நினச்சது ரொம்ப வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Thank you, thank you so much. இல்லை எப்போ படிப்பாங்கன்னு தெரியுமா? எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க எழுதுவாங்க. பட் ரியலி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். 8th படிச்சுட்டு நீங்கள் இப்போயாவது தமிழ் படிக்கணும் அப்படின்னு உங்களோட பேரண்ட்ஸும் உனக்கும் இருக்க ஆர்வத்தை நாங்கள் ரொம்பவே பாராட்டுறோம். அதுக்காக நம்ம வந்து நந்தவனம்ன்ற அமைப்புக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷம். தமிழ் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆமாம்.
பிடிக்குமா? ஓகே. இதெல்லாம் நீங்கள் தான் எழுதுனீங்களா? காமிங்க. அடுத்து என்னென்ன பேஜ் இது? என்னது இது?
ஆ.
இது
அணில்.
அனில். Very good. இது
ஆ. இது ஆடு. இ. இந்தியா.
நல்லா இருக்கீங்களா? ஹாய், உங்க பேர் என்ன?
மானஸ்வினி.
மானுஷ்வினி. ஓகே, நீங்க என்ன ஊரு?
நான் வந்து சென்னை தாம்பரம் டிஸ்ட்ரிக்ட். ஆமாம்.
வெரி குட். சென்னையில இருக்கீங்களா? ஸோ ஓகேங்க.
ஆமாம்.
ஸோ சென்னையில இருந்து இங்க நீங்க குவைத்துக்கு வந்து எத்தனை வருஷமா ஆகுது?
நான் குவைத்தில் தான் இங்கே பிறந்தேன்.
Very good,
so வெக்கேஷனுக்கு அடிக்கடி அங்கே போவேன்.
very good, very.
So இங்கே தான் இருக்கேன் மோஸ்ட் ஆஃப் the time.
எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Sixth.
6th. Wow, very good. 6th standard படிக்கிறீங்க. ஸோ இங்கே வந்து நம்ம குவைத்தில் நீங்கள் வந்து அரபிக் கிளாஸ் போயிருப்பீங்க, English, so everything. But Tamil class நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, ரைட்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Very good. Tamil அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு? பார்த்து ஹாய் சொல்லுங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது நம்ம நந்தவனம் தான். ஸோ நீங்கள் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்களா இல்லையா?
ஆ, ப்ரௌடாக இருக்கேன்.
ரியலி ரொம்ப சந்தோஷம்.
ஆ, எஸ்.
ஓகே, உங்களுக்கு ஹாப்பியா? தமிழ் படிக்கிறது பிடிக்குமா? Very good. நல்லா இருக்கீங்களா? இவங்க யாரு?
Avvaiyar.
Very good, very good. ரொம்ப சந்தோஷம். குவைத்தில் நீங்க என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
8th.
8th standard படிக்கிறீங்க. ஸோ ஓகே, தமிழ் உங்களுக்கு பிடிக்குமா? தமிழ் மிஸ் பண்றீங்களா?
இல்லை, இங்கே படிக்கிறனால miss பண்ணல.
Very good. Okay, so இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு நந்தவனம்ன்றதான் கொடுத்தாங்க, அப்படிதானே?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம் ரியலி. ஸோ ஹாய் கைஸ், பாருங்க, நம்ம வந்து குவைத்தில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம். ஸோ வெளிநாட்டில் இருந்து நம்ம தமிழ் கல்வியை வந்து நம்ம மக்கள் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நம்ம நந்தவனம்ன்ற டீம் வந்து கவர்மெண்ட்ல முறைப்படி அப்ரூவல் வாங்கி வந்து நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு தமிழ் கல்வி நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடங்கினது தான் இந்த டீம். ரொம்பவே பெருமையாக இருக்கு. ஸோ உங்களோட குழந்தைங்களையும் தவறாமல் நீங்கள் கீழே கொடுக்குற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட கேட்டு உங்கள் பிள்ளைங்களையும் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நம்ம தமிழ் படிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுங்க. நன்றி.